அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நரகத்தை பார்த்தேன், அதில் அதிகமாக பெண்களை பார்த்தேன். ஏன்? கணவனுக்கு மாறு செய்வார்கள், கணவனுக்கு துரோகம் செய்வார்கள். இரண்டு கூட்டத்தை நான் பார்க்கவில்லை. அதில் ஒரு கூட்டம் நிசா உன் காசியாத்துன் ஆரியாத், ஆடை அணிந்திருப்பாள், ஆனால் நிர்வாணமாக இருப்பாள். அவளும் பிறர் பக்கம் சாய்வாள், பிறரையும் தன் பக்கம் சாய்ப்பாள். ஹிஜாப் அழகுள்ளதாக, அலங்காரமானதாக, உடலை காட்டக்கூடியதாக இருந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நரகம். ஹிஜாப் அணிந்தால் சொர்க்கம் அல்ல. ஹிஜாபை குர்ஆன் சுன்னா கூறுவதன்படி அணிந்தால் தான் சொர்க்கம் இன்ஷா அல்லாஹ். அழகுள்ளதாக, அலங்காரம் உள்ளதாக, உடலை வெளிக்காட்டக்கூடியதாக இன்று நம்முடைய முஸ்லிம் பெண்களுடைய ஹிஜாப். வெளிநாட்டுக்கு போனா எல்லாரும் வெளிநாட்டிலிருந்து போகும் பொழுது பட்டு புடவை அல்லது துணிக்கடைக்கு போய் துணியை தேடுற மாதிரி ஹிஜாப்ல அலங்காரத்தை தேடிக்கொண்டு உங்களுடைய வீடுகளுக்கு சேர்க்கிறீர்களே, எதற்கு உங்களுடைய வீட்டை நீங்கள் விலையாக்குகிறீர்கள்? நரகத்தில் உங்களுடைய பெண்கள் நுழைவதற்கா? மனைவிக்கு கட்டளையிடுங்கள், என் பார்வைக்கு தான் நீ அழகு, உலகத்தின் பார்வைக்கு நீ அழகல்ல. ஹிஜாபை போடு, அழகுள்ளதாக ஆக்காதே, இறுக்கமானதாக ஆக்காதே ஆக்காதே. மூமின்கள் பெண்களுடைய ஹிஜாபை அணிந்து செல்.